மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு 9ஆம் வகுப்பில் இயல் 2 தண்ணீர் அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ கவனிங்க. வகுப்பு 9, பாடம் தமிழ், இயல் 2 தண்ணீர், விரிவானம் பற்றி பார்க்க போகிறோம். விரிவானம் தண்ணீர். இந்த தண்ணீர் அப்படிங்கிற இந்த சிறுகதையை யார் எழுதுனது அப்படின்னா கந்தர்வன். தண்ணீர்னால் என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத அப்படியே படம் பிடிச்சு காமிச்சிருக்காரு இந்த சிறுகதையில். நூல்வெளி. கந்தர்வனின் இயற்பெயர் நாகலிங்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். தமிழ்நாடு அரசின் கருவூல கணக்குத்துறையில் பணியாற்றியவர். கவிதைகளையும் எழுதியிருக்கிறார். சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் முதலியவை இவரது குறிப்பிடத்தகுந்த சிறுகதை தொகுப்புகள். கவனிங்க, கந்தர்வனோட இயற்பெயர் நாகலிங்கம். இவர் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் எங்கு பணியாற்றியவர் அப்படின்னா தமிழ்நாடு அரசின் கருவூல கணக்குத்துறையில் பணியாற்றியவர். இவர் கவிதைகளையும் எழுதியிருக்கிறார். குறிப்பிடத்தக்க சில சிறுகதைகளையும் எழுதியிருக்கார். அதில் சில எது அப்படின்னா சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன். இப்போ இதில் தண்ணீரோட இன்றியமையாதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வள்ளுவரே சொல்லியிருக்காங்க, நீரின்றி அமையாது உலகனின் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. நீர் இல்லாமல் என்ன செய்ய முடியாது, உலகத்தில் யாருமே உயிர் வாழ முடியாது. அந்த நீரை கொடுக்கறது எது அப்படின்னா இந்த வானத்தில் உள்ள மழை. இப்போ தண்ணீரின் இன்றியமையாமையையும் தேவையையும் பண்டைய காலத்திலிருந்து இலக்கியங்கள் வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றன. இன்று நீர் நெருக்கடி உச்சத்தில் இருக்கிறது. குறிப்பாக சிற்றூர்களில் இந்த நெருக்கடி வாழ்க்கை சிக்கலாகவே மாறி வருகிறது. இதை உணர்த்துகிறது இச்சிறுகதை. இப்போ இந்த கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன். ஒரு பாடத்தில் கூட கொடுத்துருப்பாங்க, சண்டி வீரன்னு ஒரு படம். அதில் மக்கள் தண்ணி இல்லாமல் எப்படி அவஸ்தைப்படுறாங்க, பக்கத்து ஊரில் போய் தண்ணீர் எடுத்துகிட்டு வர்றது, அந்த தண்ணீரில் என்னெல்லாம் விஷம் கலக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த பாடலில் சொல்லியிருப்பாங்க. ஒரு பாடல் கூட வரும், ஆறு இருக்கும் பக்கமாக ஊர் ஒன்று உருவானுச்சு அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. ஆறு மட்டும் இப்போ இருக்குது, இது ஊர் மட்டும் இருக்குது, ஆறை காணோம் அப்படிங்கிற அந்த பாடல்லையே சொல்லியிருப்பாங்க. அப்போ மக்கள் எங்கே குடியேறுவாங்க அப்படின்னாக்கா நீர் இருக்கிற பக்கத்தில் தான் போய் அவங்க குடியேறுவாங்க. இப்போ சிற்றூர்களெல்லாம் என்ன அப்படின்னா நிறைய மக்களுக்கு நீர் கிடைப்பதில்லை. அதனோட இதை பற்றி தான் இந்த கதையில் சொல்லியிருக்காரு கந்தர்வன். இப்போ கவனிங்க, இந்த பிக்சரில் என்ன இருக்குன்னு பாருங்கள். ஒரு பெண்கள்லாம் குடத்தை எடுத்துக்கிட்டு எங்கே போகிறாங்க அப்படின்னு பாருங்கள். புகைவண்டி வர்ற இடத்துல போய் தண்ணீர் பிடிக்கிறதுக்காக போகிறாங்க. அதை பற்றி தான் இந்த கதையில் சொல்லியிருக்கிறாங்க.
வெயில் குரூரமாய் அடித்து விட்டு தனி தொடங்கிய வேலை. தனியே தொடங்கிய வேலை எப்படின்னாக்கா இப்போ மாலை நேரம். அந்த மாலை நேரத்தில் பாசஞ்சர் ரயிலின் கூவல் வெகு தொலைவிலேருந்து கேட்குது. ட்ரெயின் வருது, அப்போ அதனோட கூவல், ரயில் கூவல் வந்து வெகு தொலைவிலிருந்து அருவலாக கேட்டது. வல்லனேந்தல் தாண்டியதும் இன்ஜின் டிரைவர்கள் இப்படித்தான் ஒலி எழுப்புவார்கள். இப்போ என்ன பண்ணால் சாயந்தர நேரத்தில் வெயில் தனியை தொடங்குற நேரத்தில் அந்த ரயிலோட கூவல் சத்தத்தோடு அங்கே வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து எங்கே அந்த சவுண்டு கேட்குது அப்படின்னா வல்லனேந்தல் தாண்டியதும் இன்ஜின் டிரைவர்கள் இப்படித்தான் ஒலி எழுப்புவார்கள். திண்ணைக்கு ஓடி வந்து தூணை பிடித்து கொண்டு திரும்பி பார்க்கிறார் இந்திரா. தூரத்தில் ரயில் வருவது மங்கலாக தெரிந்தது. இந்த நேரத்திலே அவங்க அம்மா உள்ளே இருந்து என்ன சொல்கிறா அப்படின்னா, பொட்டு தண்ணியில் என்று ரயில் ஊதல் கேட்டு அவ சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அனிச்சையாக சொல்லி கொண்டிருந்தது. அவங்களோட ஐயா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சினையாடு பக்கத்தில் யார் இந்த இந்திராவோட அப்பா என்ன பண்ணுறாரு, அங்கே ஐயான்னு பேசுவாங்க கிராமத்தில், அப்பா என்ன சொல்லுவாங்க, ஐயாமாங்க. சினையாட்டை பார்த்தபடி திண்ணையில் உட்கார்ந்திருந்தார். ஐயாவுக்கு எப்போதும் கணக்குத்தான், ஏதாவது ஒரு கணக்கு பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். என்ன அப்படின்னா அந்த சினையாட்டை பார்த்து கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த ஆடு குட்டி போடும், குட்டி போட்டு பெருத்ததுக்கப்புறம் இன்னும் நிறைய குட்டிகள் போடும், இது போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன ஆக போகிறோம், குபேரனாக போகிறோம் அப்படிங்கிற கணக்கோடே யாருன்னா ஐயா வந்து பார்த்துக்கிட்டு திண்ணையில் உட்காந்துருக்கிறாரு. இந்திரா என்ன செய்கிறா அப்படின்னா குடத்தை தூக்கி இடுப்பில் வைத்து கொண்டு வாரியை தாண்டி வேகமாக ஓடுறா. அப்படி மேட்டை எட்டும்போது 7-8 பெண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இடுப்பில் குடங்களோடு ஓடி வந்து இந்திராவை முந்த பார்க்குறார்கள். எல்லோரும் எல்லாம்னா வாலிப பெண்கள் தான். இந்த தண்ணி எடுக்க போகிறது யாருன்னா வாலிப பெண்கள் தான். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த முந்துகிற பெண்களை பிந்துகிற பெண்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா சடையை பிடிச்சி இழுப்பாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கைகளை படபடவென்று கையால் அடிப்பாங்க. அந்த பக்கத்தில் உள்ள குடத்தில் வச்சு அடிப்பாங்க. இப்படி சிரிப்பும் கலகலப்புமாக என்ன ஓடினாலும் முந்துபவர்களை பார்த்து நொடிக்கொரு முறை கோபமும் படுவாங்க. ஆஹா, அவன் முன்னாடி போயிட்டாலே அப்படின்ட்டு என்ன செய்வாங்க, கோபமும் படுவாங்க. அடுத்த நொடியில் மறுபடியும் முந்தும் போது சிரித்து கொண்டார்கள். இந்த மாதிரி 2-3 குடங்களை தூக்கி கொண்டு புயல் நுழைவது போல் ரயில் நிலையத்துக்குள் பாயிறாங்க. இந்திரா வந்து இதில் ரொம்ப சுட்டியான பொண், படு சுட்டியான பொண். எல்லாருக்கும் முன்பாக என்ன பண்ணுறா அப்படின்னா இடம் பிடிச்சதோடு இல்லாமல் எப்பவுமே பதற்றமே இல்லாமல் அலட்சியமாக நிற்கிற அழகை பார்த்து 5-6 வருடங்களாக இங்கே நிற்கிற இது போல் இருக்குதான். எப்படின்னா இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல போய் நின்னோம்னா புதுசாக இருந்தால் அந்த இடத்துல எப்படி இருப்போம், நம்ம அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பழகாமல் இருப்போம். ஆனால் இவன் எப்படி இருக்கான்னா அந்த 5-6 வருடங்களாக அதே இடத்தில் நிற்பது போல் இருந்தது. இடம் பிடிக்காத முடியாத பெண்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா சுவரில் சாய்ந்துட்டு எகத்தாளமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ யார் வர்றா அப்படின்னா ஸ்டேஷன் மாஸ்டர் வர்றாரு. அவர் எப்படி இருப்பார்? ஸ்டேஷன் மாஸ்டர் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. வெள்ளை உடைகளோடு கையில் என்ன வச்சுருப்பார் அப்படின்னா பச்சை கொடி வச்சுருப்பார். பச்சையும் வச்சுருப்பா, சிவப்பும் வச்சுருப்பா. பச்சை கொடியோடு வந்தவர் இதை பார்க்குறாங்க. இவங்கெல்லாம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சச்சரவை பார்த்து விட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு நாளைக்கு நான் ஸ்குவாடை வர சொல்லி எல்லாரையும் அள்ளிக்கிட்டு போய் செயலில் போட சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பெண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இடுப்பு குடங்களுக்குள் முகங்களை கவிழ்த்து வக்கனையாக சிரிக்கிறாங்க.
யார் சொல்கிறத பார்த்துட்டு? இவர் மாஸ்டர், ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்கிறத பார்த்துட்டு. இந்த டயத்தில் ரயில் என்ன பண்ணுது அப்படின்னா, காட்டு யானை போல் பிளிரி கொண்டு வருவது போல் நிலையத்துக்குள் நுழைந்தது. பயணிகள் யாரும் இறங்குறதுக்கு முன்பாக நீங்கள் யாரும் செய்யக்கூடாது, பெட்டிக்குள்ளே ஏறக்கூடாதுன்னு எச்சரிக்கிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுறா இந்திரா, குடத்தை பெட்டிக்குள் பாய்ந்தார். குடத்தோடு வேகமாக அந்த ரயில் பெட்டிக்குள்ளே பாயிரா. அங்கே போய் இந்த முகம் கழுவுற பேஷன் குழாய் இருக்குது பார்த்தீங்களா, அதை அழுத்தி தான் ஒரு சொம்பை வச்சு வச்சு தண்ணியை வாங்கி ஊற்றுறா. இந்த மாதிரி ஊற்றி கொண்டே இருக்கிறா. அப்போ தான் சொல்கிற, அந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த குழாயில் தண்ணீரும் சனியும் விழுவிழுண்டு வந்து விடாது, இந்த பீடை குடமும் நிறையாது அப்படின்னு சொல்கிறார். தண்ணீரை வந்து என்ன சொல்கிறார், சனியனும் வந்துடாது, பீடை குடமும் நிறைந்து தொலைக்காது அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்கிறா. வேக வேகமாக இப்போ என்னென்னா அந்த ஊரில் அவ்வளோ அந்த அளவுக்கு தண்ணி கஷ்டமாக இருக்கிறதுனால தான் என்ன செய்கிறாங்க, இந்த ரயில் வர்ற நேரத்துக்கு வந்து இந்த தண்ணியை பிடிக்கிறதுக்கு வர்றாங்க. அதுவும் கஷ்டப்பட்டு தான் பிடிக்கிற மாதிரி இருக்குது. இந்த தண்ணி தான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் வீட்டுக்கு வேணும், வீட்டுக்கு குடி தண்ணீர் இதுவும் கிடையாது என்றால் எங்கே போகணும்னா பிளாப்பட்டிக்கு போக வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அந்த தண்ணீரை பிடிக்கிறா. இப்போ எதுக்காக இந்த தண்ணீர் பிளாப்பட்டிக்கு இப்படி இங்கே கிடைக்கலன்னா பிளாப்பட்டிக்கு போக வேண்டும் அப்படிங்கிறத இப்போ அடுத்ததில் பார்ப்போம். பிளாப்பட்டியில் தான் எல்லாரும் போய் தண்ணி பிடிக்க போகிறாங்க. இந்த தண்ணீர் கிணறும் அங்கே பிளாப்பட்டியில் இருக்குது. எந்த ஊரில் அப்படின்னா, இதுவும் பக்கத்து ஊர்களெல்லாம் எப்படி இருக்குன்னா உப்பு தண்ணியாக இருக்குது. இந்த பிளாப்பட்டியில் மட்டும்தான் எப்படின்னா நல்ல தண்ணீராக இருக்கிறது. ஏற்றம் வைத்து அதிகாலை முதல் என்ன பண்ணுவாங்கன்னா டின் கட்டி இறச்சிக்கிட்டே இருப்பாங்க. பெண்கள் தலையில் ஒரு குடம், இடுப்பில் ஒரு குடம் என்று எடுத்து வருவார்கள். அடுத்து எல்லா ஊர்களையும் தண்ணி என்னன்னா அரைத்து போய் இந்த மாதிரி உப்பு கரிச்சு போயிடுச்சு. இப்போ ஊருக்குள்ள 4 இடங்களில் கிணறு வெட்டி பார்த்தார்கள் அப்படின்னா, உப்பென்றால் ஒரே உப்பு, கடல் நீரோட உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, இந்த கிணற்று தண்ணீர்லேயே ஒரு உப்பளம் போடலான்னு இந்த ஊர் மக்கள் பேசிக்கிறாங்க. எல்லா ஊர்களும் என்ன ஆயிடுனா தண்ணி இல்லாமல் அப்படியே தீர்ந்து போய் விட்டன. ஏன் அப்படின்னா எல்லா ஊர்லேயும் பருவ காலத்தில் மழை பெய்யும். புயல் வந்தால்தான் இந்த பக்கம் பூராவும் மழை வரும். எல்லா ஊர்லேயும் எப்போனா பருவ காலங்களில் மழை பெய்யும். ஆனால் இங்கே எப்படின்னாக்கா புயல் வர்ற காலத்தில் மட்டும்தான் மழை, அந்த வெள்ளம் வரும். அந்த வெள்ளம் வர்றப்போ ஒரே தண்ணி காடாக இருக்கும். மறுநாளே என்ன ஆயிரும்னா அந்த இடமே தண்ணீர் இல்லாமல் போயிடும். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அங்கே வந்து தண்ணீர் தேங்கி நிற்கிற வசதி கிடையாது. அந்த மழை பெய்கிற தண்ணீர் உடனே என்ன ஆகிடும் அப்படின்னாக்கா கடலுக்கு அடிச்சிட்டு போயிடும். அந்த மாதிரி நிலப்பகுதியாக இருக்கிறதுனால தான் அங்கே என்னது தண்ணீர் வந்து தங்க மாட்டேங்குது. இப்போ கவனிங்க, இந்த பக்கம் பூராவுக்கும் மழை பெய்வதில்லை.
பெய்தால் பேய்மலை, கண்மாய், ஊருணி எல்லாம் உடைப்பெடுத்து வெள்ளம் போய் மூன்றாம் நாளே மறுபடியும் என்ன ஆயிருமா, நீரில்லா பூமியாக கிடைக்கும். ஆகாயத்துக்கும் பூமிக்கும் இந்த ஊர் பக்கம் நிரந்தர பகை. இந்த ஊருக்கு ரொம்ப நிரந்தர பகை. ஐயா காலத்தில் வந்து அவங்களோட ஐயா காலத்தில் சொல்லுவாங்களாம், உலகம்மான் கோயில் கிணறு மட்டும்தான் நல்ல தண்ணீர் கிணறாக இருந்ததுன்னு ஐயா சொல்லுவார். இங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏற்றம் வைத்து அதிகாலை முதலே என்ன செய்வாங்களாம், டின் கட்டி 4-5 இளவட்டங்கள் இறைச்சிக்கிட்டே இருப்பாங்களாம். பெண்கள் வந்து தலையில் வந்து குடத்தோட வந்து இடுப்பில் ஒரு குடம், தலையில் ஒரு குடம்னு தூக்கிக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஜனங்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, இலுப்பை மரத்துக்காய், கண்மாய், இந்த கரம்பை என்று தலை தேய்த்து ஜன்னி வருகிற மாதிரி சுகமாக குளித்தார்கள். எப்போ அப்படின்னா சனிக்கிழமைகளில். இதெல்லாம் எப்போ அப்படின்னா ஐயா காலத்தில் நடந்தது. அடுத்து வானவில்லாக எண்ணெயும் வாசனையாக சீயக்காயும் மிதக்கும். நந்தவனத்துக்கு பாயும் தண்ணீர், அந்த நந்தவனத்துக்கு பாயிற தண்ணீரில் எப்படி இருக்குன்னா, இங்கே வந்து என்ன பண்ணுவாங்க பெண்கள், தண்ணியும் தூக்கிக்கிட்டு போயிட்டு தன்னோட தலையில் அந்த சீயக்காய் வச்சு குளிப்பாங்க. அந்த குளிக்கிற வாசனை எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, வானவில்லாக எண்ணெயும் வாசனையாக சீயக்காயும் மிதக்குமா. அந்த அளவுக்கு அந்த நந்தவனத்துக்குள்ளே போகிற அந்த தண்ணீரில் இருக்கும். இப்போது எல்லாம் எப்படின்னா பூண்டற்று போய்விட்டன. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா அந்த ஊர் எதுவுமே இல்லாமல் வறட்சியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நந்தவனம் குட்டிச்சுவர்களின் சின்ன அடையாளங்களோடு பாலடைந்து கிடக்கின்றது. கிணற்றில் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ முன்னாடி இறைச்சாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, டின்னு வச்சு இளவட்டங்கள் பசங்கள்லாம் தண்ணி இறைப்பாங்க, அதில் போய் தண்ணி தூக்கிட்டு வந்து குளிப்பாங்கன்னு சொன்னோமா. அது இப்போ எப்படி இருக்குன்னா, அந்த கிணற்றில் முல்லை வெட்டி போட்டிருக்கார்கள். மழையெல்லாம் பெஞ்சு குண்டுக்கள் நிறைய வரை குடிக்க தண்ணீர் வேண்டி பெண்கள் என்ன பண்ணுறாங்க, குடங்களோட பக்கத்து ஊருக்கு பிளாப்பட்டிக்கு போகிற நிலைமைக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கவனிங்க, 3 மைல் தூரம் நடக்க வேண்டும் பிளாப்பட்டிக்கு. ஊர்னிக்கு பக்கமாக இருக்கிறது அந்த நல்ல தண்ணீர் கிணறு. ஊற ஊரத்தான் இறைக்க வேண்டும். மதியம் வரைக்கும் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த பிளாப்பட்டிக்கார ஜனம் மட்டும்தான் இறைச்சிக்குவாங்க. அவங்க இறைச்சதுக்கு அப்புறம் தான் மதியத்துக்கு மேலே தான் வெளியூர் ஆளுகளுக்கு விடுவாங்க. அப்போ அந்த மக்கள் என்ன செய்யணும், அது வரைக்கும் போய் காய்ந்து கருவாடாக கிடந்து ஒரு சொட்டு தண்ணி கூட சிந்தாமல் கொண்டுக்கிட்டு வருவாங்களாம். நடந்து ஊர் திரும்பி விட்டு படியேறினால் என்ன ஆயிடும்னா பொழுது சாஞ்சு போயிடும். இதெல்லாம் யாருன்னா இந்திரா தனக்குள்ளே நினச்சிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அப்போ பிளாப்பட்டிங்கிற ஊரில் போய் தான் என்ன செய்கிறாங்க, நல்ல தண்ணீர் எடுத்துக்கிட்டு வராங்க. இப்போ இந்திரா வீட்டில் என்ன பண்ணாங்க இதுக்கு முன்னாடி அப்படின்னா, அம்மா தான் தினமும் போய் என்ன செய்வா, பிளாப்பட்டிக்கு போய் தண்ணீர் எடுத்து வந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னா, அவளோட அம்மாவுக்கு வயிற்றில் கட்டி வந்ததுலேருந்து இந்திரா தான் குடத்தை எடுத்துக்கிட்டு போகிறா. 4 மாதத்துக்கு முன் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரயில் நிலைய ஓரத்து வீடுகளில் இந்த பேச்சு வந்துதான். உலகம் பூராவும் தண்ணி இல்லைன்னாலும் சரி, நாள் தவறாமல் ரயிலுக்கு மட்டும் எங்கிருந்தாவது தண்ணி கொண்டு வந்து ஊற்றி விட்டுறான் அப்படின்னு அந்த ரயில் போகிற ஓரமாக உள்ள மக்கள்லாம் பேசிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு தான் இப்படி பேசி பேசி சொல்லிடணுனதுக்கு இந்த 3 மணிக்கு வரும் பேசஞ்சர் ரயிலை என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் போய் குறி வைத்து தண்ணீர் பிடிக்க ஆரம்பித்தார்கள். இதை கேட்டுட்டு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, இது வரைக்கும் எங்கே போனாங்க, பிளாப்பட்டிக்கு போனாங்க. அதுக்கப்புறம் இதை கேள்விப்பட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த ரயிலில் எப்போ பார்த்தாலும் தண்ணீர் வரும், அதை பிடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த ரயிலை குறிவைத்து தண்ணீர் பிடிக்க ஆரம்பித்தார்கள். 3 மணிக்கு ரயில் நிலையம், அந்த மதியம் 12 மணிக்கே பெண்கள் வந்துடுவாங்க. 3 மணிக்கு ரயில் நிலையம்னா எப்போ வருவாங்க அப்படின்னாக்கா மதியம் 12 மணிக்கே அந்த பெண்கள் வந்து விடுவார்கள். இந்திரா இந்த நேரங்களில் அதிகமான கனவு கண்டாள். உள்ளூரில் வந்து எவனுக்கும் கழுத்தை நீட்டி விடக்கூடாதென்று பிலாப்பட்டி மாதிரி தண்ணி இருக்கிற ஊரில் தான் போய் பெண் கேட்டு வர்ற மாதிரி நிறைய கனவு காண்பாளாம். பிலாப்பட்டிக்கு நடந்து போய் தண்ணீர் தூக்கி வந்த ராத்திரிகளில் கால் வலியோடு விடிய விடிய கால் வலிச்சதெல்லாம் நினச்சி இப்போ வருந்துரா. நோவோ நோக்காடு, பொம்பளை வந்து என்ன பொம்பளையாக இருந்தால் என்ன செய்யணும் அப்படின்னா பிலாப்பட்டிக்கு போய் தண்ணீர் எடுத்துக்கிட்டு வரணும். இந்த பிக்சரில் பாருங்கள், தண்ணீர் எடுக்க போகிற அந்த காட்சி. நோவோ நோக்காடோ அப்படின்னாக்கா என்னென்னா, எந்த மாதிரி நோய் வந்து கிடந்தாலும் என்னாக வேணும், பொம்பளையாக இருந்தால் தண்ணீர் பிளாப்பட்டியில் போய் தண்ணீர் எடுத்தாக தான் வேண்டும். தண்ணீர் கொண்டு வந்து சோறு பொங்க வேண்டும், குடிக்க கொடுக்க வேண்டும். இதுதான் பெண்களோட வேலை. இந்திரா மாதிரி அமைதியாக மற்ற பெண்கள் கனவு காணாமல் இடம் பிடிச்சு அடிதடி சண்டைகளில் இறங்குவதையும் ரயில் நிலையமே அவர்கள் ஆதிக்கத்துக்கு போய் கொண்டிருப்பதையும் பார்க்குறாங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் இப்போ சிப்பந்திகளை கொண்டு ஒரு நாள் வீடு வரை விரட்டினார். இந்த மாதிரி சச்சரவுகளெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இது ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து இந்த மாதிரி தண்ணி பிடிக்கிறத விரும்பாமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு நாள் வீடு வரைக்கும் கொண்டு போய் விரட்டி விடுறாரு. அன்று ஒரு பொட்டு தண்ணீர் கூட ரயிலிருந்து யாராலும் கொண்டு போக முடியவில்லை. பாயிண்ட்ஸ்மேன் பக்கத்து ஊருக்காரர், அவரை வைத்து பேசித்தான் இந்த ஏற்பாடு. இப்போ பக்கத்து ஊருக்காரரை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, இந்த ஏற்பாடு பண்ணுறாங்க. ரயில் வரும்போது தான் வர வேண்டும், வந்து சத்தம் போடக்கூடாது, தண்ணீர் கொஞ்சம் தான் பிடிக்க வேண்டும், இவற்றுக்கு கட்டுப்பட்டு வருவதாக இருந்தாங்க. நீங்கள் என்ன செய்யுங்க, தண்ணியை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சண்டை இன்னும் இப்படி சொல்லியுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ரயில் இன்னமும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எந்த சண்டை எப்படி நடந்தாலும் இந்த பெண்களுக்கு ஆறாத ஆச்சரியம் ஒன்றும் உண்டு. நம் தண்ணீரை விட ஒஸ்தியான தண்ணீர் ரயில் குழாயில் வரும்போது ஏன் சில ரயில் பயணிகள் இதையும் பார்க்குறாங்க, அங்கே தண்ணி பிடிக்க வைக்கிறோமா, இந்த ரயிலே இவ்வளோ சுவையான தண்ணீர் வரும்போது ஏன் வந்து எல்லாரும் வெள்ளைப்பாட்டில் வந்து தண்ணீரை காசு கொடுத்து 15 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வாங்கி வைத்து கொண்டு திரிகிறார்கள். இந்த பெண்கள் யார் அப்படின்னா அந்த தண்ணி பிடிக்க போகிறாங்க பார்த்தீங்களா ரயில் நிலையத்துக்கு, அவங்க நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்திரா உள்ளங்கையை இன்னும் அழுத்தி கொண்டிருந்தால் தண்ணீர் சன்னமாக வந்தது. குழாயில் சன்னமாக தான் வந்துக்கிட்டு இருக்கு, பாதி கூட கூட நிறையல. அப்போவே என்ன ஆகிடுது அப்படின்னா இன்சிலேருந்து ஊதல் ஒலி கேட்குது. அப்போ அவளுக்கு அம்மா சொன்ன ஞாபகம் வரும். ஒரு வீட்டில் சொட்டு தண்ணி இல்லை அப்படின்னு சொன்னால் அம்மா சொன்ன ஞாபகம் வருது. வந்தோடனே சில நேரங்களில் என்ன ஆகும்னா, இன்ஜினிலிருந்து ஊதல் ஒலி வந்தாலும் புறப்பட தாமதமாகும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறா, ரயில் நகர்ற மாதிரி இருந்தாலும் இவளுக்கு கொஞ்சம் மட்டிலும் பிடித்து இன்னமும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா, ரயில் கொஞ்சம் மெதுவாக தான் நகரும் அப்படின்ட்டு இன்னமும் குடத்துல தண்ணீரை பிடிச்சி ஊற்றிக்கிட்டே இருக்கிறா. பிடிச்சி ஊற்றிட்டு குதித்துறாளான்னு அப்படின்னு நினச்சிட்டு குதிக்க போகும்போது அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரயில் வேகம் அதிகரித்து பிளாட்பாரம் முனை வருவது போல் இருந்தது. உடனே படபடன்னு சொம்பை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறா, குடத்தை பாதையில் அந்த நம்ம இறங்குற பாதையில் வச்சுட்டு குதிக்க போகிறா. அப்போ ஒரு பொண்ணு என்ன பண்ணுறா, முழங்கை வரை கண்ணாடி வளையல்களை அணிந்த ஒரு பெண் என்ன பண்ணுறா, இவளை வண்டிகளை பிடிச்சி தள்ளிவிடுறா. கோபமாக கத்துறா. ஏன் அப்படின்னா இவ ரயிலேருந்து தற்கொலை செஞ்சுக்க போகிறாளோ அப்படிங்கிறத நினச்சி தான் அவள் கத்துற மாதிரி இருந்தது. அவள் சொல்கிற பாசை அவளுக்கு புரியவே இல்லை. இப்போ என்ன பண்ணுறா அப்படின்னாக்கா இவ ரயிலுக்குள்ளே உள்ளேரே பிடிச்சி அந்த பெண் தள்ளி விட்டாரா, இவளால் வெளியில் போக முடியலை. அப்போ வீட்டில் வந்து சினையாட்டை பார்த்தபடி கணக்கு போட்டுக்கிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் அந்த ஐயா என்ன பண்ணுறாரு, சினையாட்டை பார்த்துக்கிட்டே கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கார். அப்போ காலார கடை தெருவுக்கு போன போது சின்னவன் ஓடி வந்து இறைந்து கொண்டே சொன்னான், ரயில் போயிருச்சு அக்கா இன்னும் வரல அப்படின்னு யார்கிட்டனா அந்த ஐயாட்ட சொல்கிறான். ஐயா ரொம்ப என்ன சொல்கிறாரு அப்படின்னா ரொம்ப சாதாரணமாக சொல்கிறாரு, எங்கேயாவது வாயளந்துக்கிட்டு இருப்பா, போய் நல்லா பாருல அப்படின்னு அந்த சின்னவன்ட்ட சொல்கிறாரு. நல்லா பார்த்துட்டேன், அம்மா தான் சொல்ல சொன்னுச்சு அப்படின்னு அந்த இளையவன் சொல்கிறான். லேசான பதற்றத்துடன் வீடு வந்தவரிடம் அம்மா படபடவென்று சொல்கிறா, ஓடுங்க அந்த ரயிலை பிடிங்க, என் மக அதில் தான் போயிட்டா, அடுத்த ஸ்டேஷனில் பிடிங்க ஓடுங்க அப்படின்னு என்ன பண்ணுறா, ஒரே கத்தலாக இருக்குது. அண்ணன் வீடு தம்பி வீடு மச்சினன் வீடுலேருந்து இப்படி ஆள்கள்லாம் ஓடி வர்றாங்க. 2 பஸ்ஸுகள் போய் மூன்றாவது வந்த ராமநாதபுரம் பஸ்ஸில் ஏறி ஏறாமலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கண்டக்டர்கிட்ட கத்துறாங்க, எப்படியாவது போய் அந்த பாசஞ்சர் ரயிலை பிடிப்பா. டிக்கெட் கொடுப்பதில் மும்முரமாக இருக்கிறாரு யார் அப்படின்னா கண்டக்டர். அதை வந்து கூட இது பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க, நாங்கள் பதற்றமாக இருக்கிறோம், நீ என்னைய அப்படி இருக்கிற அப்படின்ட்டு அவரை ரொம்ப மிரட்டுறாங்க. அடுத்து பொண்ணு ரயிலோடு போயிருச்சு, நாங்கள் ஏற கொலையை பிடிச்சிக்கிட்டு கத்துறோம், சினுங்காமல் கேட்டுக்கிட்டு நிற்கிற அப்படின்னு அவரை சொல்கிறாங்க. டிரைவர்கிட்ட போய் சொல்லியா அப்படின்னு கண்டக்டர் சொன்னோன்னே போய் டிரைவர்கிட்ட வேகமாக ஓட்ட சொல்கிறாங்க. விவாகரம் வேணான்ட்டு என்ன பண்ணுறாங்க, டிரைவரும் வேகமாக ஓட்டுற இது பண்ணுறாரு.
இவர்கள் போய் சேர்ந்தபோது அங்கே ராமநாதபுரம் நிலையத்துலேயும் ஈ எறும்பு கூட இல்லை. ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட ஒவ்வொருத்தையும் விசாரிக்கிறாங்க. இது மாதிரி ரயிலில் ஒரு பெண்ணு வந்தால் இங்கே எதுவும் இறங்குனாலா அப்படின்னாலும் விசாரிக்கிறாங்க. குடத்தோட ஒரு பொண்ணு இறங்குச்சா என்று யாரும் பார்த்ததாக சொல்லவில்லை. போன ஆட்களில் குயுக்தியான ஒருவர் மட்டும் சொன்னார், புல்லட்டை டிக்கெட் இல்லைங்கிறதுனால யாருக்கும் தெரியாமல் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வெளியே போயிருக்குமியா அப்படின்னு சொல்ல. ரயில் நிலையத்துக்குள்ள வெளில எல்லா இடங்களிலும் கேட்டார்கள். ராமநாதபுரம் வடக்கு தெருவில் எல்லாரும் அத்தை வண்டிக்கார தெருவில் சின்னம்மா வீடு, தெரிந்த வீடு, அறிந்த வீடு பூராமும் தேடிட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னாங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. இப்படி எல்லா இடத்துலையும் போகிறாங்க. ரயில் நிலையத்துக்கு வெளில பார்க்குறாங்க, அத்தை வீடு போகிறாங்க, வண்டிக்கார தெருவில் பார்க்குறாங்க. எங்கும் பார்த்துட்டு எங்கே போகிறாங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு போனார்கள். பால் கடை, பழக்கடை, ராமநாதபுரத்தையே சல்லடை போட்டு சலிச்சு பார்க்குறாங்க. அங்கேயும் என்ன இல்லை, அவளை காணோம். வீட்டு வாசலில் இவர்களை எதிர்பார்த்து காத்திருந்த கூட்டத்தில் ஒருவர் மெட்ராஸுக்கோ புள்ள போயிருச்சோ அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். உடனே சந்தேக கலப்ப ஐயா கத்தினார், உன் கழுத்தை கடித்து மென்று போடுவேன், பேசாமல் இரு அப்படின்னு அவர் ஐயா கத்துறாரு. கூட்டத்தில் கவலையை கவனித்து விட்டு சொன்னார், நாம் அடுத்தடுத்த ஸ்டேஷனுக்கு போய் பார்த்துருக்கலாமே, எங்கேயாவது புள்ள இறங்கி திசை தெரியாமல் நின்னாலும் நிற்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அம்மாவுக்கு இந்த பேச்சுக்களை கேட்டு என்ன பண்ணுது, குமட்டலுமா இருக்குது, மயக்கமாக இருக்குது. இந்த கூட்டத்தில் யாரும் எட்ட முடியாத யோசனைக்கு போய் பொறுமை கொண்டும் வாயில் முந்தானை வச்சு அழுதுகிட்டே இருக்கிறா. என் புள்ள எந்த ஊர் தண்டவாளத்தில் விழுந்து கிடக்கோ, அவளால் சொல்லும்போதே வாயை அளந்து அடக்க முடியலை, அவளை யாரும் பிடித்து அடக்கவும் முடியவில்லை. ஆவேசம் வந்த போல் போல் என்ன பண்ணுறா அப்படின்னா ரயில் நிலையத்துக்கு ஓடுறா. பின்னாலேயே ஐயாவும் ஊர் ஜனமும் ஓடியது. பொழுது இருட்டி கொண்டு வந்தது. அம்மா வந்து தண்டவாளத்தின் ஓரத்திலேயே ஓட ஆரம்பிக்கிறா. 10 அடி ஓடியதும் ஐயா வந்து என்ன பண்ணுறாரு, அந்த அம்மாவை பிடிச்சி இழுத்து நிறுத்திட்டு கூர்ந்து பார்த்தார். அப்போ தான் தூரத்தில் ஒரு உருவம் நடந்து வந்துக்கிட்டு இருக்குது தெரியுது. நெருங்க நெருங்க அம்மா தான் முதல்ல கத்துனா, அந்தா இந்திரா வருது அப்படின்னு. உடனே அம்மா ரொம்ப ஆவேசத்தில் கத்துறா. இடுப்பில் தண்ணீர் குடத்தோடு இந்திரா என்ன பண்ணுறா, கூட்டத்தருகில் வருகிறா. அம்மா நிறைய பூரிப்பில் விம்மி கொண்டு போய் என்ன பண்ணுறா, குடத்தை வாங்குறா. நிறைய குடம் சொட்டு சிந்தாமல் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கா. இப்போ தண்ணீருக்காக அவ என்ன பண்ணுறா, அவ்வளோ கஷ்டப்படுறா. ஆனால் இவ்வளோ மகளை காணோம்னா அவங்க அம்மாலாம் எவ்வளோ வருத்தப்படுறாங்க, இந்த நீருக்காக தானே இந்த பிரச்சனை அப்படிங்கிறதான் இந்த கதை. மகள் வந்து சேர்ந்ததில் மலர்ந்து போய் ஐயா கேட்டார், பயமகளை இதையும் சுமந்துக்கிட்டா வரணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே இத்தனை மைலுக்கு இதையுமா சுமந்துக்கிட்டு வரணும் இத்தனை மைலுக்கும் அப்படின்னு சொன்னோன்னே இந்திரா சொல்கிறா. உடனே என்ன பண்ணுறான், நாளைக்கே வரைக்கும் குடிக்க எங்கே போகிறது அப்படின்னு சொல்கிறா. அப்போ அந்த தண்ணியோட இன்றியமையாதது இதுலேருந்து எவ்வளவுக்கு தெரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அந்த தண்ணீருக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரத்தில் இருந்து வந்தாலும் அவள் என்ன பண்ணியிருக்கா, அந்த தண்ணீர் வந்து ஒரு இது கூட சொட்டு கூட சிந்தாமல் கொண்டு வந்து சேர்த்துருக்குறா.
மாணவர்களே, இந்த தண்ணீர் அப்படிங்கிற இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா, தண்ணீரோட இன்றியமையாத தேவைகளை கேட்பாங்க. அடுத்து அந்த ஊர் மக்கள் படுற துன்பங்களையும் இது போல் நீ எங்கேயாவது பார்த்துருக்கியா அப்படின்னும் கேட்பாங்க. இப்போ இந்த தலைமுறைக்கே நம்ம தண்ணி இவ்வளவு கஷ்டப்படுறோமே, அப்போ அடுத்த தலைமுறைக்கு தண்ணீர் தேவைப்படும், அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், இந்த கதை மூலம் புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். அடுத்து இதில் இந்த கதையை படிச்சுக்கிட்டு இந்த தண்ணீர் அப்படிங்கிற கதையோட கருப்பொருள் குன்றாமல் எழுதணும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த கதையை படிச்சுங்க, நல்லா படித்து பார்த்து கதையோட கருப்பொருளை நீங்கள் என்ன செய்யணும், சுருக்கி எழுதணும். நன்றி, வணக்கம்.